அனைவருக்கும் வணக்கம். Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏல, அதாவது interview post, group two A நான் இன்டர்வியூ போஸ்ட் அல்ல இன்டர்வியூ போஸ்ட்னு ரெண்டு பிரிவு இருக்குது. அந்த குரூப் டூ ஏல ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்ட கணக்கை பற்றி பார்த்துட்ருக்கோம், பார்க்க இருக்கிறோம். A என்பவர் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிக்கிறாரு. பி என்பவர் ஏயை விட அறுபது சதவீதம் அதிக திறமையானவர் எனில், பிங்கிறவர் யாரை விட அதிக சதவீதம் அறுபது சதவீதம் அதிக திறமையானவர், ஏயை விட அதிக அறுபது சதவீதம் அதிக திறமையானவர் எனில் பி மட்டும் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? பத்து, எட்டு, ஏழரை நாட்கள், ஆறு நாட்கள். ரைட்டா? ரைட். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்ப்போமா? ஏ ஏ என்பவர் எவ்வளோ நாள் தெரியாது. ஏ என்பவர் எவ்வளோ நாளில் பன்னெண்டு நாட்களில் வேலையை முடிக்கிறாரு. ஆனால் பி என்பவர் ஏயை விட அறுபது சதவீதம் அதிக திறமையானவர். ஏவோட திறமை நம்மளுக்கு தெரியாது. பியோட திறமை எப்படி இருக்கு? ஏவோட திறமையை விட அறுபது சதவீதம் அதிகமாக இருக்கு. இங்கே சதவீதத்தை பற்றி பேசுறதுனால நான் ஏக்கு நூறு சதவீதம் எடுத்துக்கிட்டேன்னா பிக்கு என்ன ஆகும்னா நூற்றி அறுபது சதவீதம் ஆயிரும். காரணம் என்ன? நூறு ப்ளஸ் அறுபது சதவீதம் அதிகம். இப்போ இதே இப்போ நடக்க இருக்கிற குரூப் டூ குரூப் எக்ஸாம்லலாம் எப்படி கேட்கலாம்னா அறுபது சதவீதம் அல்லது முப்பது சதவீதம் குறைவுன்னு கேட்கலாம். அப்போ குறைவுன்னா நம்ம இங்கே ப்ளஸுக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? மைனஸ் போட போகிறோம். ரைட்டா? அப்போ நூறோட அறுபதை கூட்டினா நம்மள நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி அறுபது கிடைக்கும். நூறோட அறுபது கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி அறுபது நூற்றி அறுபது கிடைக்கும். இந்த கணக்கில் இந்த நூறுக்கும் பிக்கும் ஏக்கும் உண்டான விகிதத்தை கண்டுபிடிக்கலாம். பிக்கும் ஏக்குமான நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? விகிதத்தை கண்டுபிடிக்கலாம். இப்போ இதுல இருந்து ஏ is to பிங்கிறது நம்மளுக்கு என்ன ஆகும்னா நூறு is to நூற்றி அறுபது. நூறு is to என்ன கிடைக்கும்? நூற்றி அறுபது. இதை நம்ம சுருக்கணும்னா ஏ பை பிங்கிறது என்ன ஆகும்னா நூறு பை நூற்றி அறுபது. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஐ ரெண்டு பத்து, எட்டு ரெண்டு பதினாறு. ஐ ரெண்டு பத்து, எட்டு ரெண்டு பதினாறு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா ஏ பை பிங்கிறது என்ன ஆகும்னா அஞ்சு பை எட்டு. அஞ்சு பை எட்டு. நம்ம என்ன செய்யலாம்? குறுக்க பெருக்கலாம். குறுக்க பெருக்குங்க. எத்தனை ஏ? எட்டு ஏ ஈக்குவல் டு எத்தனை பி? அஞ்சு பி. அவங்க கேள்வியில் ஒன்று கொடுத்துருக்காங்க, நல்லா கவனிங்க. ஏ என்பவர் வேலையை முடிக்கும் நாட்கள் கொடுத்துட்டாங்க. எத்தனை நாட்களில் முடிக்கிறாரு? பன்னெண்டு நாட்களில் முடிக்கிறாரு. இப்போ ஏக்கு எத்தனை பங்கு வேலை இருக்குன்னா எட்டு பங்கு வேலை இருக்கு. ஏக்கு எத்தனை பங்கு வேலை இருக்கு? எட்டு பங்கு வேலை இருக்கு. எட்டு பங்கு வேலையை அவர் எவ்வளவு நாளில் முடிக்கிறாரு? பன்னெண்டு நாட்களில் முடிக்கிறாரு. அஞ்சு பங்கு வேலையை அஞ்சு பங்கு வேலை இப்போ யார் கையில் இருக்கு? பி கையில் இருக்கு. ஏன்னா பி மட்டும் அந்த வேலையை முடிக்க தான் கேட்டிருக்காங்க. பி மட்டும் தனியாக தான் முடிக்க போறாரு. எட்டு பங்கு வேலையை அவர் எத்தனை நாளில் முடிச்சிருக்காரு? பன்னெண்டு நாட்களில் முடிக்கிறாரு. அஞ்சு பங்கு வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் தான் இப்போ கொஸ்டினே. ரைட்டா? இதுதான் இப்போ கேள்வி. இந்த நாட்களை கூட நான் என்னன்னு வச்சுக்கிறேன்னா டேஸ்ன்னு வச்சுக்கிறேன், டின்னு வச்சுக்கிறேன். ரைட்டா? இப்போ எட்டுலேருந்து அஞ்சு பங்குங்கிறது என்ன ஆகுதுன்னா குறையுது. எட்டு பங்கு வேலைக்கு பன்னெண்டு நாள் எடுத்துக்கிட்டா அஞ்சு பங்கு வேலைக்கு ஆகும் நாட்கள் பன்னெண்டை விட என்னவா இருக்கும்? குறைவா இருக்கும். ரெண்டும் ஒரே திசையை நோக்கி பயணிச்சா இது என்ன மாறல்? நேர் மாறல்.
மாறல் கணக்குகளை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்வியில் இருக்கிறதா அதை மாற்றி யோசிக்கணும். ரைட்டா? நேர்மாறல்னா குறுக்க பெருக்கணும், எதிர்மாறல்னா நேராக பெருக்கணும். அதுதான் மாறல் கணக்கில் இருக்க ஸ்பெஷாலிட்டியே. அப்போ இது நேர்மாறல் நம்ம என்ன செய்யணும்னா குறுக்க பெருக்கணும். யாரை யாரும் குறுக்க பெருக்கணும்? இங்கே இருக்க எட்டையும் இங்கே இருக்க டியையும் குறுக்க பெருக்கணும், இங்கே இருக்க அஞ்சையும் இங்கே இருக்க பன்னெண்டையும் குறுக்க பெருக்கணும். எப்பொழுதுமே எல்லா கணக்குலையும் இங்கே தெரியாத எக்ஸ் தானே வைப்பாங்க. நீங்கள் ஏன் டி வைக்கிறீங்கன்னா எக்ஸுங்கிறது இங்கே ஆல்ரெடி ஒரு பெருக்கல் குறி இருக்கா, பெருக்கல் எக்ஸ் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இங்கே இருக்க டேஸுங்கிறதுனால நான் என்ன எடுத்துக்கிறேன், டின்னு எடுத்துக்கிறேன். இப்போ டேஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பிஓ பி மட்டும் தனியாக இந்த வேலையை முடிக்கும் நாட்கள் இருந்தால் நாட்களை நான் டேஸ்ன்னு எடுத்திருக்கேன். இது ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்கு, பெருக்கல்ல இருக்கு. கணித செயல்பாடுகளில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஃப்ரெண்டு. கூட்டலோட ஃப்ரெண்டு யாரு? கழித்தல். கழித்தலோட ஃப்ரெண்டு யாரு? கூட்டல். அதே மாதிரி பெருக்கலுக்கு ஃப்ரெண்டு வகுத்தல், வகுத்தலுக்கு ஃப்ரெண்டு பெருக்கல். இது ரெண்டாயிரம் பண்ணிட்டு இருக்கு, பெருக்கிட்டு இருக்கு. இப்போ பெருக்கல் அங்கிட்டு போனால் என்ன ஆகும்னா வகுத்தல் ஆகும். இந்த எட்டு பன்னெண்டு ஒரு வாய்ப்பால் அடிபடும். என்ன வாய்ப்பாடு? நாலாம் வாய்ப்பாடில் பாருங்க. ஒரு நாங் நான்கு, ரெண்டு நான்கு எட்டு, முன்னாங்கு பன்னெண்டு. அப்போ டேஸ் என்ன ஆகுது? அஞ்சு பெருக்கல் மூணு பை ரெண்டு. அஞ்சையும் மூணையும் பெருக்குவோமா? ஐ மூணு என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? பதினஞ்சு பை ரெண்டு. ஒரு நம்பர் ரெண்டால் அடிக்கணும்னா அது என்ன ஆக்குறோம்னு அர்த்தம்? பாதி ஆக்குறோம்னு அர்த்தம். பாதி ஆக்குறோம்னா அப்போ பதினஞ்சுல பாதி ஏழரை நாட்கள். அப்போ இதுக்கான விடை நம்மளுக்கு என்ன கிடைக்குது? அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி. அடுத்த அடுத்த ஒரு கேள்வி. நூத்தி இருபதுல எழுபத்தி ரெண்டோட விழுக்காடோட மதிப்பு கேட்குறாங்க. விழுக்காடுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. விழுக்காடுங்கிறது சதவீதம். விழுக்காடுங்கிறது என்ன? சதவீதம். எத்தனையில எத்தனை? இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு பரீட்சை எழுதுவோம், ஐநூறுக்கு டோட்டல் சொல்லுவோம். ஐநூறு டோட்டலுக்கு நான் டென்த்தில் நானூற்றி அறுபது எடுத்தேன். ஐநூறுக்கு எவ்வளோ எடுத்தேன்? நானூற்றி அறுபது. அப்போ எதை மேலே போடுவோம்? நானூற்றி அறுபது மேலே போடுவோம். எதை கீழே எழுதுவோம்? மொத்த மார்க்கு கீழே போடுவோம். அதே தான் இங்கேயும் நூற்றி இருபதுல எழுபத்தி ரெண்டு கேட்குறாங்க. அதோட ஆவரேஜ் கேட்க, அதாவது சதவீதம் கேட்குறாங்க. இப்போ பாருங்க, எழுபத்தி ரெண்டு மேலே வரும், நூற்றி இருபது எங்கே வரும்? கீழே வரும். இதை எதால பெருக்கணும்? நூறால பெருக்கணும். ஏன்னா இங்கே எதை பற்றி கேட்குறாங்கன்னா விழுக்காடு. விழுக்காடுங்கிறது எதை குறிக்கும்? சதவீதத்தை குறிக்கும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் பாருங்க, எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அஞ்சு, பகுதியில் என்ன இருக்கும்? ஆறு இருக்கும். ஆறா அடிப்போமா? ஓராறு ஆறு, ஓராறு ஆறு, பாக்கி ஒன்று, ரெண்டு ஆறு பன்னெண்டு. இப்போ அஞ்சையும் பன்னெண்டையும் பெருக்கினா நமக்கு விழுக்காடு எவ்வளோ? மதிப்பு எவ்வளோ கிடைக்கும் பாருங்க. மதிப்பு ஈக்குவல் டு பன்னெண்டு அஞ்சையும் பெருக்குனா ஐ பன்னெண்டு அறுபது. இந்த விழுக்காடுங்கிறதுனால கூட நம்ம என்ன போட்டுக்கணும்? பர்சன்டேஜ் போட்டுக்கணும். அப்போ இதுக்கான விடைங்கிறது அவங்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி அறுபது. இது டிஎன்பிஎஸ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் இருக்க குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் எளிமையாக எளிமையான விடை மாதிரி தான் தெரியுது. ரைட். சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் தேவை. நன்றி.